Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதற்கு கிடைத்த இந்த வாய்ப்புக்காக நன்றி சொல்லுகிறேன் இறைவனுக்கு. குறிப்பா இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 21 முதல் 28 வரை உள்ள இறை வார்த்தைகள். ஒரு கானானிய பெண் தன்னுடைய மகளை இயேசு சுகப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆண்டவருக்கு பின்னாடி ஓடி கத்தி கொண்டு வருகிறாள். இயேசுவே, தாவீதின் மகனே, என் மகள் மீது இரங்கும் என்று சொல்லி தன் மகளுக்காக அவள் கதறி கொண்டிருக்கின்றாள். ஆனால் இயேசு கிறிஸ்து கண்டு கொள்ளவில்லை. சில நேரங்கள் அன்புக்குரியவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கடிகளும் துன்பங்களும் வேதனைகளும் நம்மை வாட்டுகிற பொழுது, இறைவனுக்கு முன்னாடி முழந்தாள் படியிட்டு கண்ணீர் விட்டு கதறுகிற பொழுது, நாள் கணக்கிலே ஆண்டு கணக்கிலே கதறுகிற பொழுது நம்முடைய உள்ளத்திலே வரக்கூடிய ஒரு கேள்வி இதுதான்: ஏன் ஆண்டவர் அமைதியாக இருக்கிறார்? ஏன் ஆண்டவர் என்னை கண்டு கொள்ளல? அன்பார்ந்தவர்களே, மனித பலவீனத்தில் சில நேரங்களில் ஆண்டவருடைய இந்த அமைதி நம்மை பலவீனப்படுத்தும். நான் இவ்வளவு நாள் ஜெபிச்சேன், என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கலையே, என் மன்றாட்ட ஆண்டவர் கண்டு கொள்ளலையே, நான் ஏன் கோவிலுக்கு போகணும், நான் ஏன் ஜெபம் சொல்லணும், இத்தனை வருடமா ஒரு குழந்தைக்காக ஏக்கத்தோடு இருக்கிறேன், இதுவரை கொடுக்காத கடவுள் இனியும் கொடுத்து விட போகிறாரா என்றெல்லாம் சொல்லி நாம் பல நேரங்களிலே ஆண்டவரை விட்டு விலகி போய் விடுகிறோமே. ஆனால் இங்கே இந்த பெண் செய்கின்ற ஒரு காரியம், ஆண்டவர் அமைதியாகத்தான் இருக்கிறார், செய்ய மாட்டேன்னு சொல்லல, செய்ய மாட்டேன்னு சொல்லல. அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய அமைதி ஆசீர்வாதம் மறுக்கப்படுவதின் அடையாளம் அல்ல. இங்கே இந்த பெண் கத்துகிற பொழுதும் ஆண்டவர் அமைதியோடு இருக்கிறார். ஆனால் அவளுடைய விசுவாசம் இன்னும் அதிகம் தூண்டப்படுகிறது. அவள் விட்டு ஓடி போகல, மாறாக நீ என்னை கண்டு கொள்ளாமல் போனாலும் நான் உன்னை தேடுவதை விட மாட்டேன் என்ற பிடிவாதத்தோடு மீண்டும் மீண்டும் ஆண்டவருக்கு அருகிலே ஓடிக்கொண்டிருக்கிறாள் அவள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஜெபிக்கிற பொழுது நம் ஜெபம் கேட்கப்படாத போன்ற ஒரு உணர்வு நமக்கு வரும். இறைவன் அமைதியா இருக்கிறாரே, அவருக்கு காது இல்லையா, என்னை பார்ப்பதற்கான கண்கள் இல்லையா என்ற ஒரு சிந்தனை நமக்குள் வரும்.
இதைத்தான் அன்புக்குரியவர்களே ஆபிரகாமும் அனுபவித்தார். தன்னுடைய ஒரே மகனை மோரியா மலையிலே பலி கொடுக்க வேண்டும் என்று கடவுள் சொன்ன பொழுது அவருடைய மனதுக்குள்ளும் இந்த போராட்டம் ஓடிக்கொண்டிருக்கும். கொடுத்தது ஒரே மகனை தானே, அதையும் ஆண்டவர் கேட்கிறாரே என்ற ஒரு போராட்டம் உள்ளுக்குள் இருந்தாலும் அவருக்குள் ஒரு நம்பிக்கை இருந்தது, என் இறைவன் என்னை கைவிட மாட்டார். எனவேதான் தன்னுடைய ஒரே மகனை மோரியா மலையிலே பலிபீடத்திலே அங்கே கட்டி போட்டுட்டு பலியிடுவதற்காக கத்தி உயர்த்திய பொழுது சொல்லுகிறார், அந்த மகனை விட்டுவிடு, இதோ இங்கே ஆடு இருக்கிறது, அதை எடுத்து எனக்கு பலி கொடு, உன்னுடைய விசுவாசத்தை நான் மெச்சுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அவரை பாராட்டுகிற பொழுது கடவுளுக்கு தொடக்க புத்தகம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையிலே ஆபிரகாம் கடவுளுக்கு ஒரு பேர் கொடுக்கிறாரு, யாவே ஈரே, ஆண்டவர் எல்லாம் பார்த்து கொள்வார். அன்புக்குரியவர்களே, அவர் கண்ணிருந்தும் காணாத தெய்வம் அல்ல, காதிருந்தும் கேட்காத தெய்வம் அல்ல அவர். ஆனால் அமைதியோடு இருக்கிறார். எதற்காக? என்னுடைய விசுவாசம் வலுப்படுத்தப்படணும். என் வாழ்க்கையிலே போராட்டங்கள் நெருக்கடி வந்த பொழுதும் கேட்ட உடனே கிடைத்து விடுவதில் அல்ல, தாமதப்படுத்தப்படுகிற பொழுது என்னுடைய விசுவாசம் எப்படி வளருகிறது? நான் விசுவாசத்தில் வளருகிறேனா அல்லது நான் விட்டு விலகி போகிறேனா? காரணம், நான் வெறுமனே என் தேவைக்காக மட்டும் நான் இறைவனை தேடி போகிற பொழுது தேவையானது தேவையான நேரத்திலே கிடைக்காத பொழுது நான் ஆண்டவரை விட்டு விலகி போயிடுவேன். ஆனால் என்னுடைய தேவை என்பது என்னுடைய வெறுமனே உடல் தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவோ மன தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அல்ல, ஆண்டவரை இறுக பற்றி கொள்வதற்கான ஒரு தேவை. ஆண்டவரே, நீரே என் வாழ்வு, நீரே என் வழி, நீரே என் உண்மை, நீர் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்ற நம்பிக்கையோடு நான் அவருக்கு அருகில் வருகிற பொழுது ஆபிரகாம் சொல்லுகிறாரே, யாவே ஈரே, ஆண்டவர் எல்லாம் பார்த்துக் கொள்வார். இந்த மகளும் அப்படித்தான். கானானிய பெண் இயேசுவிடம் ஓடோடி வருகிறாள். ஆண்டவருடைய அமைதி அவளை தடுக்கல, இன்னும் அவளுக்குள் விசுவாசத்தை தூண்டுகிறது. அவள் ஓடி வருகிறாள். ஆண்டவருடைய பாதத்திலே பணிகிற பொழுது அவளுக்கான விடுதலை அங்கே கிடைக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் அன்பார்ந்தவர்களே, போராட்டங்களும் நெருக்கடிகளும் துன்பங்களும் நம்மை வாட்டுகிற பொழுது நாம் மன்றாடுகிற ஜெபம் கூட சில நேரங்களிலே கேட்கப்படாதது போன்ற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படலாம். ஆனால் தாமதிக்கப்படுவது என்பது மறுக்கப்பட்டதற்கான அடையாளம் அல்ல, அதைவிட சிறந்ததை கொடுப்பதற்கான ஒரு விசுவாச வளர்ச்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே நாம் இறை சன்னதியிலே நாம் மன்றாடுவோம். ஆண்டவரே, எத்தனை காலம் என்று நான் ஜெபிக்க வேண்டி இருந்தாலும், அன்றாடம் அன்றாடம் ஒவ்வொரு நாளும் போராட வேண்டியிருந்தாலும் உம்மீது பற்றுக்கொண்டு உறுதியோடு போராடுவதற்கான விசுவாசத்தையும் அந்த நம்பிக்கையில் வளர்வதற்கான இறை ஞானத்தையும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அன்னை மரியாளே, எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் மீது பற்று கொண்டவளே, நாங்களும் அவ்வாறு பற்று கொண்டு வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும் தாயே. ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.